என்னை பார்த்தால் யார் தெரிகிறதா?
அம்மா, நீங்க சொன்னாதானம்மா தெரியும் யாருன்னு.
ஏய், கீழே இருக்கக்கூடிய மின்னிற்கும் மேலே இருக்கக்கூடிய மண்ணிற்கும் விஸ்வரூபம் எடுத்து இப்படி ஆங்கார ரோமத்தில் காய்ச்சிருக்கிறது.
ஆ, இருக்கும். ஆமா.
நான் யார்?
ஆ, யாரு சாமி?
ஏய்,
அடோ அப்பா, அம்மா யாரும்மா நீங்க?
என்னடா சத்தங்க?
இப்ப ஆங்கார கோபத்தோட வந்திருக்கீங்களே, நீங்க யாரு சொல்லுங்கம்மா.
ஏ சத்தம் போடாதீங்க.
இந்த உலகத்தின் தாயாகப்பட்ட உமா மகேஸ்வரி பார்வதா நான்.
ஐயே, பார்வதி அம்மாவா?
உண்மைதான்.
ஏமா பார்வதி அம்மா, நீங்க எதுக்கு இந்த அவதாரம் எடுத்துக்கிறீங்க? என்ன காரணமா?
உலகத்தின் தாய் என்பதற்காக உரைத்தீர்களே, இப்படி ஆடு மாடு கோழி பன்றி என்பதற்கு அனைத்து விதமான ஜீவராசிகளையும் பலியெடுத்துக் கொண்டிருக்கிறீர்களே, ஏன் இப்பேர் கொண்ட காரணம்?
ஆ, ஆ, ஆமாம்மா.
இதோ ஒரு நாள் ஒரு தினத்துல என்னுடைய கணவராகப்பட்ட உலகத்தின் படியலுக்கும் கடவுளாகப்பட்ட பரம கடவுளுக்கும் இந்த உமா மகேஸ்வரி பார்வதாளுக்கும் வாக்குவாதமானது ஏற்பட்டு, இதோ என்னுடைய கணவராகப்பட்ட பரமசிவனை ஒரு வார்த்தை தகாத வார்த்தையினால் பேசியபடிக்கு ஓராண்டு காலம் என்னை விட்டு நீ பிரிந்திருந்து கொண்டுங்க மலையாளத்துல பத்திரகாளி அம்மனாக உருவம் எடுத்திருப்பாய்.
அடடா.
ஒரு ஆண்டு முடிந்த உடனே என்னிடத்துல வந்து சேர்வாய் என்பதற்காக எனக்கு சாபம் கொடுத்தார்.
ஆனா உங்களோட கணவர்.
ஆமா, அப்படி சாபம் கொடுத்த கொடுத்த பிரகாரமாக எப்பொழுது நான் எங்க இருக்கிறேன்?
சரிம்மா. ஆ, ஆ, கொண்டுங்க மலையாளத்திலே.
கொண்டுங்க மலையாளத்துல. ஆமா, இப்பொழுது பத்திரகாளி அம்மனாக உருவம் எடுத்திருக்கு.
ஆ, சரிம்மா.
அப்படி இருக்கும் திருவாயில யார் மேன்மைக்காக பார்ப்போம்.
ஆ,
ஏய், எடுத்துருவா.
யாரு பாத்துக்கிறா?
இருக்கிறது. இதை யாருமே இல்லாத பொண்டுங்க மலையாளத்துல அம்மா தாயே அம்மா அம்மா என்பதற்காக அழுவிட்டு யாராக இருப்பான்?
தாயே
வாழ்ந்திருப்பாய் வயிறுல பல்லாண்டு காலம். இந்த புண்டக மலையாளத்துல இந்த பத்திரகாளி அம்மனை தேடி வந்திருக்கிறாயே, என்ன வர வேண்டுமானா என்னுடைய பக்தன், என்னுடைய பக்தன் கேட்டபடம் நான் தருவேன்.
ஆகட்டும் அம்மா.
என்னுடைய பக்தன்
தாயே,
சகவரம் கொடுப்பதெல்லாம் என்னுடைய பக்தன், என்னுடைய பக்தன் சகல வரம் தருவதெல்லாம் என்னுடைய பக்தன்.
தாயே, சாகாதவரம் ஏகாத உடல் நித்திய தத்துவம் என்று சொல்லப்பட்ட அந்த மூன்று வரங்களை வேண்டும் என்று உன்னிடத்திலே மன்றாடி மதிப்பிட்டை கேட்கிறேன் அம்மா.
பாலகா,
அம்மா தாயே, தாயே பராசக்தி, தாயே, அங்காள பரமேஸ்வரியே, கோடி பெருமான நாயகி, கேட்ட வரம் கொடுப்பாய் என்று உன்னை நம்பி வந்தேன் அம்மா.
ஆமா.
நல்வரம் அளிப்பாயே தாயே.
நல்வரம் நான் எடுக்க வேண்டும். பாலகா, எரிகண்டா சூரனே, இந்த அகில உலகத்துல ஒரு விஷயம் எப்படி அதற்கு தொடர்ச்சி என்பதற்காக ஒன்று இருந்து விட்டால் அதற்கு நிச்சயமாக முடிவு என்பதற்காக ஒன்று இருக்க வேண்டும்.
அம்மா, அம்மா, ஆ, எப்படி ஆ, ஒன்று இருக்க வேண்டும்.
அதே போல ஐந்தறிவு படைத்த உயிர் ஜீவராசிகளாக இருந்தாலுமே சரியே, இல்லை ஆறறிவு படைத்த மனிதர்களாக நாம் இருந்தாலுமே சரியே, பிறப்பு என்பதற்காக ஒன்று விழுந்து விட்டால் அதற்கு நிச்சயமாக இறப்பு என்று ஒன்று இருக்க வேண்டும்.
ஆ, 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 ஆ.
அப்படி இருக்கும் தருவாயில இந்த அகில உலகத்துல சாகாத வரம் என்னிடத்துல தர முடியாது.